டூ டேஸ்க்கு முன்னாடி ரஜினி வந்து கூலி ஒன் செவன்ட்டி ஒன் டீசர் வந்து வெளியாச்சு. டீசர் வந்து நான் பார்த்தேன், சூப்பராக இருக்குது. இந்த டீசரில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு குடோனில் வந்து தங்க நகை இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ரஜினி சார் வந்து அங்கே ஒரு ஃபோன் வருது, அந்த ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஒருத்தர் வந்து அங்கே இருக்கிற இதெல்லாம் செக்யூரிட்டியெல்லாம் உடச்சிட்டு உள்ளே வராரு. நம்ம வந்து சேஃபாக இருங்கன்னு சொல்கிறாரு. வந்து போகிறாங்க. ரஜினி சார் ஐஸ் கான்டாக்ட் காட்டுறாங்க. அப்படியே உள்ள என்ட்ரி ஆகிறாரு. டாம் டூம் டாம் டூம் சவுண்டு கேட்குது. அப்படியே பறந்து போய் அந்த வில்லன் வந்து உழுகுறான். இந்த இடத்துல வந்து வராரு. அப்போது வந்து ரஜினி சார் வந்து ஒரு டைலாக் வந்து பேசுகிறாரு. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வார்த்தை வந்து பேசுகிறாரு. சும்மா செம்ம மாசாக பேசுகிறாப்புல, நல்லா இருக்குது. அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து முடிச்சிடலாமா அப்படின்னு மறுபடியும் ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் அட்டன் பண்ணுறாரு. முடிச்சிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ரஜினி வந்து ஆ முடிச்சிடலாமா அப்படிங்கிறாரு. செமையாக இருக்குது. நீங்களும் டீசரை பாருங்கள். அடுத்து வந்து இதை பற்றி ஒரு ஒரு நியூஸ் வந்து பெருசாக போய்கிட்டு இருக்கு. What smoke biscuit அப்படின்னா என்னென்னா, நைட்ரஜன் லிக்யூட் லிக்யூட் நைட்ரஜன் வந்து பிஸ்கட்குள்ளே வந்து ஊற்றுறாங்க. அது வந்து பிஸ்கட் வந்து உங்களுக்கு வந்து இதாயிடுது. அப்போ வந்து பிஸ்கட்லேருந்து உங்களுக்கு வந்து புகை வரும். அந்த புகை வந்து ஒரு மாதிரியான கூலிங்காக எஃபெக்டை கொடுக்கும். அதாவது வந்து முதல்ல வந்து நார்த் போல் சிகரெட்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த சிகரெட்டில் ஸ்பாஞ்ச் இருக்கிற பகுதியில் லிக்யூட் நைட்ரஜன் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஸ்மோக்கிங் வரும்போது அது கூலிங்காக கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு விதமான எஃபெக்ட். இந்த மாதிரி நிறையா ஐஸ்கிரீம் இந்த மாதிரி நிறைய பொருட்களில் வந்து கூலிங்காக இருக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இருந்தாங்க இருக்கிறாங்க. அதே போல் பொருட்களை வந்து பதப்படுத்துறதுக்காக லிக்விட் நைட்ரஜன் வந்து யூஸ் பண்ணாங்க. சடனாக அவங்க வந்து அது வந்து கூலிங் கொடுக்கும். இந்த மாதிரி பொருட்களை பாதுகாப்புறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரீசர் மாதிரி அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது ஒரு மாதிரியான ஒரு எஃபெக்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி புகை அப்படியே மேலே வ வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து அப்படியே புகை வர மாதிரியே குடிப்பாங்க ட்ரிங்க்ஸில் அந்த ஐஸ்க்கு லிக்விட் போட்டு. அப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அது வந்து ஒரு குழந்தை வந்து சாப்பிடும்போது அது ஓவராக சாப்பிட்டோன்னே அதை பாடியில் வந்து உங்களுக்கு அது கெமிக்கல், பயங்கரமான ஒரு கெமிக்கல், அது பாய்சனைஸ். லிக்விட் நைட்ரஜனுக்கு என்ன சக்தி இருக்குது அப்படின்னா, அது ஒரு திரவம் திரவம் மாதிரி வேலை செய்யும். அது அப்படியே இன்சர்ட் பண்ணிட்டா அது வந்து பாடி வந்து அப்படியே இது பண்ணிட்டு போயிடும், ஹெச்சிஎல் மாதிரி. அது மாதிரி வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கெமிக்கலை வந்து நம்ம உணவு பண்டங்களில் கலந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து நம்ம வந்து எதெல்லாம் தமிழர்கள் கூடாது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருக்காங்களோ அதெல்லாம் வந்து வெள்ளைக்காரங்க ஸ்டைல் அப்படிங்கிற பேரில் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. சாப்பிட்டா அப்புறம் அவங்களும் துடி துடிச்சு சாகுறாங்க. அப்புறம் நம்ம ஆட்களையும் வந்து துடி துடிச்சு சாக வைக்கிறாங்க. இந்த மாதிரி நெஸ்லே இப்போ அப்படி தான் குழந்தைங்க ஃபுட்டில் நிறையா வந்து ஃபால்ட் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி வெளியில் விட்டாங்க. ரெண்டு டாபிக் வந்து இந்த டூ டூ த்ரீ டேஸாக வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. Thanks for வாட்சிங்.